Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
இப்படியும் ஒரு கொடூர மகனா? சொத்துக்காக பழி தீர்த்த சம்பவம். கிருஷ்ணகிரியில் நடந்த இரட்டை கொலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் Uthangarai க்கு அருகே அமைந்துள்ளது கொட்டுக்காரன்பட்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வரதன். 85 வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவருக்கு 60 வயதில் லவகிருஷ்ணன் என்ற மகனும் வானவல்லி என்ற மகளும் உள்ளனர். இவர்கள் இருவருக்கும் திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் முதியவர் வரதனுக்கு சிங்காரப்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொட்டுக்காரம்பட்டி கிராமத்தில் சுமார் 2.5 ஏக்கர் நிலம் உள்ளது. ஆனால் தன்னுடைய இன்னொரு நிலத்தை மட்டும் பங்கீடு கொடுத்த வரதன் தனது பெயரில் இருந்த 2.5 ஏக்கர் நிலத்தை யாருக்கும் கொடுக்காமல் தானே வைத்திருந்தார். இந்நிலையில் வரதனின் மூத்த மகனான லவகிருஷ்ணன் அந்த சொத்தையும் பிரித்து தனக்கு பங்கு தர வேண்டும் என கூறியிருக்கிறார். இதில் தந்தை வரதன், மகள் வானவல்லி உள்ளிட்டோருக்கும் சகோதரன் லவகிருஷ்ணனுக்கும் இடையே சொத்து தகராறு இருந்து வந்தது. இதனால் இவர்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. மேலும் இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதனிடையே நீதிமன்றம் மூலம் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வரதன் மற்றும் வானவல்லிக்கு சாதகமாக தீர்ப்பாகியுள்ளது. சம்பந்தப்பட்ட 2.5 ஏக்கர் நிலம் வரதன் மற்றும் வானவல்லிக்கு மட்டுமே சொந்தமானது என நீதிபதிகள் தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த லவகிருஷ்ணன் அந்த சொத்தை தனது பெயருக்கு எழுதி தரும்படி அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத வரதன் அந்த நிலத்தை பங்கு கொடுக்க முடியாது என கூறியிருக்கிறார். இந்த சூழலில் தங்கள் அனுபவத்தில் உள்ள அந்த 2.5 ஏக்கர் நிலத்திற்கு கிராம நிர்வாக அலுவலரிடம் அனுபவச் சான்று பெறுவதற்காக கடந்த 4ஆம் தேதியன்று வரதனும் அவரது மகள் வானவல்லியும் அங்குள்ள கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு வந்த லவகிருஷ்ணன் தனது தந்தையுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் திடீரென ஆத்திரமடைந்த லவகிருஷ்ணன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தன்னுடைய தந்தை வரதன் மற்றும் தங்கை வானவல்லி ஆகியோரை தலை, கழுத்து, வயிறு உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் துடிதுடித்த இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இரட்டை கொலையால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த சிங்காரப்பேட்டை காவல்துறையினர் மற்றும் Uthangarai DSP Srinivasan ஆகியோர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து அங்கு வந்த லவகிருஷ்ணன், நான் தான் எனது அப்பாவையும் தங்கையையும் கொலை செய்தேன் என்று கூறி சம்பவ இடத்திலேயே காவல்துறையிடம் சரணடைந்தார். இதையடுத்து லவகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சொத்து தகராறில் தந்தை தங்கையை கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.